திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டமை குறித்து இலங்கை அமரபுர மகா நிக்காயவின் மகாநாயக்க தேரரான கரகொட உயன்கொட மைத்திரி மூர்த்தி தேரர் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். 1951ஆம் ஆண்டு முதல் இயங்கி வரும் பௌத்த விவகாரங்கள் திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டதும் 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதி வழங்கிய காணி உறுதிப்பத்திரம் மூலம் உரிமை உறுதிப்படுத்தப்பட்டதுமான சட்டப்பூர்வ விகாரைக்கு எதிராக சில அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தலுக்கு நேற்று போலீசாரால் பிக்குகள் தாக்கப்பட்டமைக்கு வன்மையாக கண்டனம் தெரிவிப்பதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான பிக்கு தாக்கப்பட்டதில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் போலீசாரின் இந்த செயல் அரசியலமைப்பின் 9வது சரத்தை அப்பட்டமாக மீறிய செயல் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே போலீசாரின் சட்டவிரோத நடவடிக்கை குறித்து ஜனாதிபதி உடனடியாக விசாரணை மேற்கொள்வதுடன் குறித்த சட்டத்தை அகற்ற வேண்டாம் என்றும் விகாரை மற்றும் பிக்குகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் மகாநாயக்க தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். இரத்தினபுரியில் அஸ்வெசும பணத்தை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பும் போது யுவதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். பேபி ஷானி என்ற 21 வயதுடைய யுவதி நேற்று முன்தினம் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. யுவதியின் கொலை தொடர்பாக அவரது காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட யுவதி 5 பேர் கொண்ட குடும்பத்தில் இரண்டாவது பிள்ளை எனவும் அவர் உயர்தரம் வரை படித்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு முன்பு சந்தேக நபர் யுவதியின் மூத்த சகோதரரின் நட்பு காரணமாக அவரது வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்துள்ளார். பின்னர் இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கொலையாளி என சந்தேகிக்கப்படும் காதலனை அந்த பகுதி மக்கள் சேர்ந்து பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இளம் பெண் இறந்த இடத்துக்கு அருகில் கண்டெடுக்கப்பட்ட 2 காலணிகளும் சந்தேக நபருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இளம் பெண்ணின் மரணத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் அவர் அணையில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டதாகவும் சந்தேக நபர் போலீசாரிடம் கூறியுள்ளார். சந்தேக நபரும் மர்மமான முறையில் உயிரிழந்த யுவதியும் அணையை நோக்கி செல்வதை பலர் பார்த்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளை புதுப்பிப்பதற்கும் அவர்களின் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதற்கும் இதுவரை 52,866 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் வெளிநாட்டு தூதரக கிளைக்கு இந்த ஆண்டில் இந்தளவு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். 2024ஆம் ஆண்டில் வெளிநாட்டு தூதரக கிளையால் இதுபோன்ற 61,229 விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் அதில் 59,285 கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்காக சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்ப ஆவணங்களின் துல்லியத்தை சரிபார்க்க வேண்டியிருப்பதால் அனுமதிகளை வழங்க சிறிது காலதாமதம் ஏற்படும் என அமைச்சர் கூறியிருந்தார். இது நாடுகளுக்கு நாடு மாறுபடும் என்றும் மத்திய கிழக்கில் ஒரு மாதத்துக்குள் அனுமதிகள் வழங்கப்படும் என்றும் கூறியிருந்தார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள இஷாரா செவந்தி தொடர்பில் பல தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பல அரசியல்வாதிகளுக்கும் செவந்திக்கும் தொடர்பு உள்ளமை விசாரணை மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அத்துடன் பாதாள குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கை, போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை அச்சுறுத்தும் பாதாள உலக குழுவினருக்கு எதிராக போலீசார் நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் சில தரப்பினருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக போலீசாருக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். தலைமறைவாகியுள்ள பாதாள உறுப்பினர்களுக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் 80 பேருக்கு இவ்வாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களை நாட்டுக்கு இழுத்து வருவதற்கான அனைத்து இராஜதந்திர முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடையதாக கூறப்படும் சாரா ஜஸ்மினுக்கு எதிராக ஏன் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் ஒரு அரசியல் சதியாகும். இதனால் வைத்தியர் சாபி போன்ற முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தோரே பாதிக்கப்பட்டனர். அத்துடன் சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரிடையே முரண்பாட்டை தோற்றுவித்தனர். வைத்தியர் சாபி தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதியை பெற்றுத் தருமாறு கோரி கடந்த வருடம் நவம்பர் மாதத்தில் முறைப்பாடொன்றை தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அது தொடர்பில் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசாங்கம் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயத்தை பெற்றுத் தருவோம் என ஆசை வார்த்தைகளை கூறி மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றுகிறது என தெரிவித்திருந்தார். கேரள கஞ்சாவுடன் கைதான ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை இச்சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது தாய், தந்தை, மகன் என ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் இச்சோதனை நடவடிக்கையில் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே நிந்தவூர் போலீசாரினால் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் நிந்தவூர் பகுதியில் கஞ்சா கடத்தல் வலையமைப்பை முறியடிக்கும் வகையில் போலீசார் விரிவான தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது 302 கிராம் கேரளா கஞ்சாவுடன் பெண் கைதாகியுள்ளார். அவரின் தகவலுக்கமைய வீட்டின் பின்னால் நிலத்தடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1.5 கிலோகிராம் கேரளா கஞ்சா புதைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் குறித்த பெண்ணின் கணவன் இதன்போது கைது செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் கொடுத்த தகவலுக்கமைய அப்பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் வட்டத்தின் முக்கிய நபராக அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களின் மகன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு போலீசாரினால் கைதானார். இவ்வாறு கைதான சந்தேக நபரின் வாக்குமூலத்துக்கு அமைய அருகிலுள்ள வெற்றுக்காணியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5.7 கிலோகிராம் கேரள கஞ்சா போலீசாரினால் மீட்கப்பட்டது. அத்துடன் சந்தேக நபர்கள் விளக்கமறியல் மற்றும் தடுப்பு காவல் உத்தரவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 1971ஆம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை அகற்றுவது குறித்த சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டிருந்தது. இந்த கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில் அளிக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றும் நோக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்துக்கு தெரிவான உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது வாழ்க்கை துணைக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதிய உரிமையை ரத்து செய்வதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்காக கடந்த ஜூன் மாதம் 16ஆம் திகதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கொள்கை ரீதியான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு சட்டம் வரைவு செய்யப்பட்டு அது குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனை பெற்றுள்ளது. இந்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் அறிவிப்பதற்கு அதன் பின்னர் அனுமதி பெற்றுக் கொள்வதற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இன்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அவர்களுடைய வாழ்க்கை துணைக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஏற்கனவே செலுத்தப்பட்ட தொகைகள் அவர்களிடமிருந்து மீள அறவீடு செய்யப்படாது என அவர் தெரிவித்திருந்தார். பௌத்த சமூகத்துக்கும் விகாரை நடவடிக்கைகளுக்கும் அவமரியாதை செய்யும் வகையில் போலீசார் நடந்து கொண்டதாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். திருகோணமலையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள புத்தர் சிலையை அகற்றவோ மேலும் கட்டுமான வேலைகளை செய்யவோ வேண்டாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ள ஞானசார தேரர் ஊடகங்களை சந்தித்து கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்போது பௌத்த சமூகத்துக்கு அவமரியாதை ஏற்படுத்தும் வகையில் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களையே போலீசாரும் பின்பற்றுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பௌத்த சமூகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க பௌத்த மக்கள் ஒற்றுமையாக எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.